இன்றைக்கு எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு விஷயம் வேகம். அது விளையாட்டானாலும் சரி, வாகனங்களை ஓட்டுறதானாலும் சரி, அல்லது செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, எந்த துறையிலும் இன்றைக்கு வேகம் அதிகமாக எதிர்பார்க்கப்படுது, அது விரும்பவும் படுதுங்க. இந்த வேகம் எப்போ விபத்தாக மாறுதுன்னு கேட்டால், நாம் கொஞ்சம் விவேகமாக செயல்படலைன்னா அந்த வேகம் விபத்தாக மாறுதுங்க. வண்டியில் டூ வீலரில் போயிட்டுருக்கோம், குடும்பத்தை ஏற்றிட்டு ஹெல்மெட் போடாமல் போகிறதே ஒரு பெரிய ஆபத்து. இதில் நம்மால் செல்ஃபோன் வச்சுட்டு இப்படியே பேசிட்டு போவார். அவர் நிறுத்தி ஏன்ப்பா இப்படி போகிறேன்னு கேட்டால், ஒரு பத்து நிமிஷம் மிச்சம் பண்ணிடலாங்க அப்படின்னு பாருங்க. ஆனால் அவருக்கு ஒரு செய்தி என்னென்னா, அந்த வண்டியை நிறுத்திட்டு ஃபோன் பண்ணிவிட்டு அப்புறம் போனால் வண்டியில் போன எல்லாருடைய ஆயுசையும் மிச்சம் பண்ணலாங்கிறது அவரால் புரிஞ்சுக்க முடியாமல் போகிறது அவருக்கு பெரிய விஷயமா இருக்குங்க. இந்த இங்கே டூ வீலர்கள் பார்த்தீங்கன்னு கேட்டால் எதிரில் வெள்ளை லைட்டு போட்டு வர்றாங்க. இது போக்குவரத்து துறைக்கு தெரிஞ்சு செய்கிறாங்களா, இல்லை அரசு அதிகாரிகள் இதை கவனிக்கிறாங்களான்னு தெரியலிங்க. எதிரில் ஒரு குடும்பம் வருது, அவனும் நம்மளை மாதிரி சக மனுஷன்தான் அப்படின்னு கூட யோசிக்காமல் டிம்மும் பண்ணுறது கிடையாது, டிப்பும் பண்ணுறது கிடையாதுங்க. எக்கேடோ கெட்டு போயிட்டுங்கிற மாதிரி தான் இன்றைக்கி நிறைய வாகனங்கள் இரவு நேரங்களில் பயணம் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. இதனுடைய விளைவுகள் என்னன்னு கேட்டோம்னா, ஆரஞ்சு கலர் லைட் இருக்கும்போது அதிக விபத்துக்களை சந்திக்காமல் இருந்த சமூகம் இன்றைக்கு இந்த வாகனங்களில் வெள்ளை லைட்டு பொறுத்ததுனால ஏராளமான விபத்துக்களை இன்றைக்கி சந்திச்சுட்டு இருக்குங்க. கை போனால் இன்னொரு கை வச்சுக்கலாங்க, பல்லு போனால் பல்லு வச்சுக்கலாங்க, ரத்தம் போனால் கூட புதுசாக ரத்தம் கொடுத்துக்கலாம், கண்ணு போனால் இன்னொரு கண்ணை போத்திக்கலாம். ஆளே போயிட்டா யோசிச்சு பாருங்க. பாதுகாப்பாக பயணம் செய்யுங்கள், பத்திரமாக வீடு செல்லுங்கள். உங்களுக்காக உங்கள் குடும்பம் காத்திருக்கிறது. ஏன் தெரியுமா? உங்களுக்கு மாற்று நீங்கள் மட்டும்தான். இந்த நாள் இனிய நாளாகட்டும்.